அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் இருப்பவர் டாக்டர் தாரிக் உஸ்னி கஃபூர், 34 வயது, திருமணம் முடித்த டாக்டர். இவர் எந்த வைத்தியசாலையில் டாக்டராக இருக்கார் என்றால் கொழும்பு கண் ஆஸ்பத்திரி, அதே போன்று டேர்டன்ஸ் தனியார் வைத்தியசாலை. டாக்டர் அவருடைய அப்பா அம்மா இருக்கக்கூடிய இடமான கல் இன்னைக்கு போயிருக்கிறார். அப்போ டாக்டர் வாரதாக சொல்லவும் அம்மா உணவெல்லாம் தயாரித்து வச்சிருக்காங்க. டாக்டரும் டாக்டரோட ஒய்ஃபும், அதாவது மகனும் மருமகளும் வாராங்கன்னு சொல்லவும் உணவெல்லாம் தயாரித்து வைத்திருக்காங்க. டாக்டர் அந்த அம்மா தயாரித்து வைத்த உணவை சாப்பிடாமல் ஆர்டர் பண்ணி எடுத்திருக்கிறாங்க BBQ பர்கர். நல்லா கேட்டுக்கிறங்க, BBQ பர்கர் ஆர்டர் பண்ணி எடுத்திருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை இவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு திங்கட்கிழமை வந்து, திங்கட்கிழமை மார்னிங் டாக்டர் அவருடைய கடமைகளுக்காக போயிருக்கிறாரு. ஆனால் திங்கட்கிழமை ஈவினிங், அதாவது மாலை நேரம், டாக்டருக்கு வாந்தி வயிற்றோட்டம் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப மோசமான விதத்தில் டாக்டரோட உடல்நிலை பாதிக்கப்படவும் இந்த 34 வயது இளம் டாக்டரை உடனடியாக ஐசியூவில் அனுமதித்திருக்கிறாங்க. ஐசியூவில் டாக்டர் சேர்க்கப்பட்ட பிறகு அவருக்கு ட்ரீட்மெண்ட் அளிக்கப்பட்டிருக்கு. அவருடைய நெருங்கிய உறவினரான டாக்டர் ஷர்மிளா அவங்க சொல்லும்போது சொல்லியிருக்கிறாங்க, டாக்டருக்கு செல்மொனெல்லா என்ற ஒரு பாக்டீரியா உடம்பிற்குள் ஊடுருவி இருக்கிறது அல்லது உடம்பில் இருக்கக்கூடிய இரத்தத்தில் கலந்திருக்கின்றது செல்மொனெல்லா என்ற பாக்டீரியா. சரி, இந்த பாக்டீரியா எதன் மூலமாக வருகின்றது என்றால் சரியான முறையில் சமைக்காத உணவுகளினால் வருகிறது. அப்படி என்றால் அறவாசி அல்லது அரைவாசி பொரிக்கப்பட்ட வேக வைக்கப்பட்ட BBQ சிக்கன் நாள் தான் இது வந்திருக்கின்றது. அவரது பர்கரில் BBQ சிக்கன் இருந்திருக்கிறது. அப்போ இந்த BBQ சிக்கனால், அது மட்டும் இல்லாமல் எந்த உணவு அரைவாசியாக பொரிக்கப்படுகிறதோ, வேக வைக்கப்படுகிறதோ அல்லது சூடு காட்டப்படுகின்றதோ இந்த உணவுகளில் தான் இந்த செல்மொனெல்லா என்ற பாக்டீரியா இருக்குது. எந்த ஒரு உணவு வகைகளையும் நன்றாக கழுவிவிட்டு சமயங்கள் என்று கொரோனா காலத்திலே டாக்டர்களும் அதே போன்று வைத்திய சுகாதார பிரிவினரும் ஆலோசனை வழங்கியிருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் மறந்துட்டு இப்போ நாங்கள் இந்த BBQ மோகத்தில் சமைத்தும் சமைக்காமலும் அவித்தும் அவியாமலும் பொரித்தும் பொரிக்காமலும் இப்படி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அதன் விளைவுதான் இந்த டாக்டர் உஸ்னியின் மரணம். 34 வயது. ரொம்ப கவனமாக இருங்க. சமைத்து சரியான முறையில் சமைத்து சாப்பிடுவதென்றால் சாப்பிடுங்க, இல்லாட்டி விடுங்க. ரைட்? இது உங்களுக்கான ஒரு அன்பான வேண்டுகோள். முடியுமான அளவு பகிருங்கள். நன்றி.